வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில நேபாளத்துல போய் சங்கிகள் பட்ட அசிங்க ஸ்டோரியை தான் பார்க்க போறோம். சங்கிகளுக்கு என்னன்னு தெரியலங்க, எங்க போனாலும் அசிங்கப்படுவாங்க. சங்கிகளுடைய நிலைமை அப்படிதான். நேபாளத்துல போயும் அசிங்கப்படணும்னு இருக்கு. நேபாளம் இந்து நாடுன்னு அறிவிக்கப்பட்ட ஒரு நாடு. அந்த நாட்டிலே போய் சங்கிகளை பொழந்துட்டு இருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு தமிழ்நாட்டிலேங்க? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. அந்த வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு பெரிய குளம், அந்த குளத்துல ஒரு தாமரை இருக்கு. ரெண்டு பசங்க அந்த பக்கம் போறாங்க டூ வீலர்ல. போன பசங்க டக்குன்னு வண்டியை நிப்பாட்டிட்டு, மாப்பிள்ள தமிழ்நாட்டுல தாமரை மலரக்கூடாது மாப்பிள்ள அப்படின்னு கல்லை எடுத்து அட்டி அடின்னு அடிச்சு அந்த தாமரையை தண்ணிக்குள்ள முடிச்சு விட்டுட்டு தான் எந்திரிச்சாங்க. இதான் தமிழ்நாடு. இன்னும் சொல்ல போனா முருக பக்தர்களை வச்சுக்கிட்டு அலப்பறை பண்ணுவோம்னு நினைச்சவங்களை அடிச்சு ஓட விட்டது இந்து அமைப்புகளும் இந்துக்களும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுல ஒருத்தர் ஐயா பேசும்போது சொன்னாரு, முருகா காப்பாத்து அப்படின்னு வர்றவங்க எல்லாம் பக்தர்களா இருக்கிறாங்க, முருகனை காப்பாத்த வர்றோம் அப்படின்றவன்லாம் வயலண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான், இங்க வன்முறையை தூண்டி விட்டுட்டு இருக்கிறான், வெளியூர்ல இருந்து நூத்துக்கணக்கான ஆளுகளை கொண்டு வந்து இங்க அலப்பறை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னாரு. அதுதான் உண்மை. எந்த இடத்துலையும் போய் நான் பெருசா சாதிக்க போறேன்னு அடி வாங்கிட்டு வர்றதே இவங்களுடைய வேலை. சரிக்கா, நேபாளத்துல என்ன நடந்துச்சு அதானே கேக்குறீங்க. நேபாளத்துக்கு ஒரு சங்கி போயிருக்கு. போனா எப்படி போகணும்? அந்த நாட்டோடைய சட்டத்திட்டங்களுக்கு அடங்கி தானே போகணும். இந்த சங்கி கார்ல போயிருக்கு. கார்ல பாஜக கொடியை கட்டிட்டு போயிருக்கு. பிஜேபின்னு போட்டு அந்த தாமரை கொடியை கட்டிக்கிட்டு போயிருந்திருக்கு. போன உடனே உள்ள நுழைஞ்ச உடனே நேபாள போலீஸ் பார்த்து வண்டியை நிப்பாட்டுறான்ட்டுச்சு. வண்டியை நிப்பாட்டினோடனே என்ன கொடி கட்டியிருக்குன்னு கேட்குது. கொடி கட்டுருங்க. சாரி சார் எனக்கு தெரியாது, இந்த சாரி புரியலாம் இல்லை, முத இறங்கு முத இறங்கு அப்படின்ட்டாங்க. உடனே இறங்கி ஓடுறான். உடனே இந்த கொடியை கட்டிட்டு இங்கே வரதெல்லாம் வச்சுக்கூடாது, இந்தியாவோட வச்சுக்கணும். இந்தியாவில் நீ என்ன அலப்பற வேணாலும் பண்ணிக்க, இங்கே வந்து எங்ககிட்டலாம் உருட்டக்கூடாது சரியா அப்படின்னு கொடியை கழட்டி எறிடா அப்படின்னு உடனே சங்கிகள் சாரி போட்டுட்டு ஓடி அப்படி கை கட்டி நிற்கிறானுங்க. அது மட்டும் இல்லை, போய் நின்று கொடியெல்லாம் அப்படியே கழட்டி, சார் இப்போ ஓகேவா சார் அப்படின்னு கழட்டிக்கிட்டு போ போ அப்படின்னு அடிச்சு பத்தி இருக்கிறாங்க. பாருங்களே,
इन्डियाबाट नेपाल आएर चाहिँ यसरी चाहिँ भाजपाको चाहिँ राखेर हिँड्नुहुन्छ उहाँहरू। यो छोपिहाल्नुहोस्, यो निकाल्नुहोस्, नो सरी, निकाल्नुहोस्, निकाल्नु, यो निकाल्नु। इन्डियाको झन्डा, इन्डियाको पार्टीको झन्डा हालेर हिँडेको छ। निकालो, जल्दी से निकालो, यो झन्डा निकालो।
தமிழ்நாட்டிலேயே சங்கிகள் அடி வாங்குறாங்க, இந்தியாவிலையும் சங்கிகள் அடி வாங்கிட்டு இருக்கானுங்க. எந்த நாட்டுக்கு போனாலும் சங்கிகள் சங்கியா இருக்கிறானுங்க. அமெரிக்காவில போய் சாதி வெறிக்கு எதிரான சட்டம் இயற்ற அளவுக்கு சங்கிகள் வேலையை பார்த்துக்கிட்டானுங்க.
இன்னைக்கு RSS காரன் பயங்கரவாதின்னு அமெரிக்காக்காரனை தடை போடுற அளவுக்கு வந்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனா மத சுதந்திரங்களுக்கான அமைப்பு ஐநா சபையில RSS ஒரு பயங்கரவாத அமைப்பு, அது பயங்கரமா மக்களை வந்து துண்டாடும் அப்படின்னு அறிக்கையே வெளியிட்டாங்க. இதெல்லாம் தாண்டி அமெரிக்கா இன்னொரு அறிக்கையும் சேர்த்து வெளியிட்டாங்க. இந்தியாவுக்கெல்லாம் போகாதீங்க, அங்க பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லை, டூரிஸ்ட் போகிற பெண்கள்லாம் கவனமா போங்கன்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டு அசிங்கப்படுத்திட்டாங்க. இதெல்லாம் பரவாயில்லங்க, நம்ம சங்கிகளினுடைய தலைமை சங்கியா இருக்கிற நம்ம மோடிஜி அவர் அமெரிக்காவுக்கு போற அன்னைக்கு 70க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் லெட்டர் கொடுத்துட்டாங்க. சங்கி மோடி நம்முடைய பாராளுமன்றத்துக்கு வந்தா நாங்க பாராளுமன்றத்துக்கு வரமாட்டோம்னு லெட்டர் கொடுத்துட்டாங்க. சரிங்க, சவுத் ஆப்பிரிக்கா போனாரு நம்ம மோடி. சவுத் ஆப்பிரிக்காவிலே வச்சு செஞ்சு அனுப்பி விட்டாங்க. மோடிக்கு எதிராக பயங்கரமான போராட்டத்தை நடத்தி ஓட விட்டாங்க. என்ன நடக்குது உலகத்துல அப்படின்னா, சங்கிகள் எங்க போனாலும் தன் வேலையை காட்டுவாங்க, சங்கிகள் எங்க போனாலும் வெளுப்பத்து வருவாங்க. அது தவிர்க்க முடியாதுங்க.